ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பாஜகவின் மிரட்டலுக்கு பயந்துதான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்துவிட்டு வந்துள்ளார் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூரை அடுத்த கந்திலியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தாங்கள் சொல்வதை எடப்பாடி பழனிசாமி கேட்கவில்லை எனில் அவருக்கு பதிலாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை பயன்படுத்துவதற்கு பாஜக திட்டமிட்டு வருவதாக தெரிவித்தார்.
கொடநாடு வழக்கு நடக்குது. எடப்பாடி பழனிசாமியுடைய சம்பந்தி மேலே ஒரு வழக்கு நடக்குது. ஏற்கனவே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தா பல வழக்குகள் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக ரெட்டையில இருக்குமா இருக்காதான்னு ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்குது. அதுக்கு மேலாக இவர் பொதுச்செயலாளராக தொடர முடியுமா முடியாதான்னு ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ இதையெல்லாம் சரி செய்து கொள்வதற்கு பாஜக மிரட்டி, அந்த மிரட்டலின் காரணமாக அந்த மிரட்டலுக்கு உட்பட்டு பயந்து அஞ்சி நடுங்கி எடப்பாடி சென்று சந்தித்தாரா? நான் சொல்றது எடப்பாடி கேட்கணும், கேட்கலன்னா செங்கோட்டையனை நான் பயன்படுத்துவேன். அதுக்கு தான் இப்போ பாதுகாப்பு.
தமிழகம் வரும் பிரதமர் மோடியை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் திறப்பு நிகழ்ச்சிக்காக பிரதமர் மோடி வரும் 6ஆம் தேதி தமிழகம் வருகிறார். இந்த நிலையில் தமிழகத்தில் பிரதமர் மோடியை சந்திக்க EPS நேரம் கேட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேரம் ஒதுக்கீடு செய்யப்படும் பட்சத்தில் மதுரை விமான நிலையத்தில் இந்த சந்திப்பு நடக்கும் என கூறப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக கூறப்படும் நிலையில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சந்திப்பு நிகழவுள்ளது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.